வணக்கம். இன்று நீங்கள் கேட்கவிருப்பது தமிழின் மிக முக்கியமான எழுத்தாளர் ஆ. மாதவனின் சிறுகதையான நாயனம். வாசிப்பவர் உங்கள் ஜனனி. இறந்தவருக்கு ஒன்றும் தெரியாது. புதிய மில் ஜிப்பா வேஷ்டி அணிந்து கொண்டு நெற்றியில் 3 விரல் திருநீற்றுப் பட்டையுடன் நீட்டி நிமிர்ந்து அந்திமத் துயில் கொள்கிறார். கருப்பு உடம்பு, வயசாளி, மேல் வரிசை பல் கொஞ்சம் பெரிசு. உதட்டை மீறி ஏளனச் சிரிப்பாக அது வெளித்தெரிகிறது. தலைமாட்டில் குத்துவிளக்கும் நுனி வாழை இலையில் நிறைநாழி பழமும் ஊதுவத்தியும் சிவப்பு அரளிப்பூ மாலையுமாக ஜோடித்திருக்கிறார்கள். சாவு மணம் ஊதுவத்தியில் இருந்து கமழ்கிறது. என்னை பெத்த எப்போ எனக்கினி ஆர் இருக்கா என்று கால்மாட்டில் பெண்கள் கும்பலில் இருந்து 40 வயசுக்காரி கருப்பி முட்டி முட்டி அழுகிறாள். அவளுக்கு பச்சை கண்டாங்கிதான் பொருந்துகிறது. சாயங்காலம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. தென்னந்தோப்புக்கு அப்பால் வாழைப்பண்ணையை தாண்டி பாறைகள் நிறைந்த ஆற்றின் புது வெள்ளத்தின் குளிரை காற்று சுமந்து வருகிறது. காக்கைகள் கூட்டுக்கு பறந்து போகின்றன. தாழைப்புதர் வேலிகளின் நடுவில் வாய்க்கால் கரையில் இருந்து முற்றிய கமுகு மரத்தை வெட்டிச் சுமந்து கொண்டு வந்து முற்றத்தில் பாடை ஏணி தயாரிக்கிறார்கள். பிளந்த கமுகு மரம் வெளீரென்று பொள்ளையாக முற்றத்தில் துண்டாக கிடக்கிறது. வாசலில் இழவு கூட்டத்தினர் இடையே செத்தவரின் தடியன்களான ஆண் பிள்ளைகள் இரண்டு அழுக்குத் துண்டை அணிந்து கொண்டு சுறுசுறுவென்று எண்ணெய்ச் சிலைகள் போல தலைகுனிந்து அமர்ந்திருக்கிறார்கள். சின்னவன் கொஞ்சம் அழுகிறான். பெரியவன் முழங்கையை கன்னத்துக்கு முட்டு கொடுத்து கூரையின் துலாக்கட்டையை பார்த்து கொண்டிருக்கிறான். உள்ளே இருந்து வரும் ஒப்பாரி இப்பொழுது பழக்கமாகி சாதாரணமாகி விடுகிறது. இப்படியே இருந்தா பொழுதுதான் இருட்டும். இருட்டு வருமுன்ன இதோ அதோன்னு காரியத்தை முடிப்போம். என்ன தங்கப்பா? ஆமாமாம், நாயனக்காரனைத்தான் இன்னும் காணோம். யாரு போயிருக்காங்க அழைச்சார? வடிவேலுவும் சின்னண்ணனும் போயிருக்காங்க. மேலாத்தூர்ல இன்னைக்கு ஆம்புட்டுறது கஷ்டம். எல்லாம் முத்துப்பட்டி திருவிழாவுக்கு போயிருப்பாங்க.
சின்னண்ண போயிருக்கான்லையா, அப்போ நிச்சயம் யாரையாவது இட்டுக்கிட்டு வருவான். வரட்டும், அதுக்குள்ளயும் மத்த வேலைங்கள பாக்கறது. மழை வரும் போல் இருந்தது. அந்தியிருள் குளிர ஆரம்பித்தது. கேஸ் விளக்கொன்றை சுமந்து கொண்டு வயல் வரப்பு வழியாக வாய்க்காலைத் தாண்டி ஒருவன் கரையேறி வந்து கொண்டிருக்கிறான். விளக்கின் ஒளியில் வாழை மரமும் பச்சை ஓலைப்பந்தலும் பெரிய பெரிய நிழல்களாக வளர்ந்து திரைக்காட்சி போல மாறி மாறிப் போயிற்று. விளக்கு சுமந்து வந்தவன் வேர்க்க விறுவிறுக்க முற்றத்தில் ஸ்டாண்ட் மேல் விளக்கை இறக்கி வைத்தான். விளக்கின் உஸ் உஸ். உள்ளே அழுகை ஓய்ந்து போயிருந்தது. குசுகுசுத்த குரலில் பெண்கள் வக்கணை பேசுகிறார்கள். ஊதுவத்தி இன்னும் மணமாக மணத்துக் கொண்டு புகை பரத்துகிறது. விளக்கு வந்துவிட்ட வசதியில் முற்றத்துச் சந்தடி அங்கிங்காக விலகி நின்று கொண்டு இருட்டில் தெரியாத வயல் வரப்பைப் பார்த்துக் கொண்டிருக்கிறது. சலிப்பு எல்லாரது முகத்திலும் அசட்டுக் கலையை விரவி விட்டிருக்கிறது. சும்மாவேனும் எத்தனை தரம் வெற்றிலை போடுகிறது? எத்தனை தரம் பீடி பிடிக்கிறது? விடிஞ்ச மொதற்கொண்டு ஒண்ணுமே சாப்பிடல. எப்போ இந்த காரியம் முடியறது? குளிச்சு மாத்தி சாப்பிடுறதோ? சரியான தொந்தரவு போ. யாரோ ஓர் ஆள் இருட்டைப் பொத்துக் கொண்டு வெள்ளையாக நடையும் வேகமுமாக ஓடிவந்தான். சின்னண்ணனும் வடிவேலும் தட்ராம்பட்டிக்கு சைக்கிள்ல போயிருக்கிறாங்க. மேலாத்தூர்ல யாரும் நாயனக்காரங்க ஆப்படலையாம், சேதி சொல்லச் சொன்னாங்க. வந்தவன் பந்தலையும் கேஸ் விளக்கையும் முசுமுசுத்த கும்பலையும் உள்ளே பெண்களின் அர்த்தமற்ற அலமலங்களையும் மாறி மாறிப் பார்த்துவிட்டு பீடிக்கு நெருப்புத் தேடி ஒதுங்கினான். எப்படியும் தட்ராம்பட்டி போய் ஆளை இட்டுக் கொண்டுவர இன்னும் ஒரு மணியோ ஒன்றரை மணியோ நேரமாகலாம். கும்பலின் முகம் சுணங்கியது. இந்த காலத்துல யாருப்பா நாயனமும் பல்லக்கும் வாசிக்கிறாங்க? ஏதோ அக்க மசலுக்கு ஒரு தொந்தரவு இல்லாம காரியத்தை முடிக்கிறத விட்டுட்டு இப்போ பாரு எத்தினி பேர் இதுக்கொசரம் காத்து கிடக்குறாங்க. இல்லை, மூத்த பிள்ளைதான் சொல்லிச்சுது, செத்தவர் முன்னாடியே சொல்லி வச்ச சங்கதியாம். தமக்கு சுடுகாடு யாத்திரை தவுள் நாயன கச்சேரியோட நடத்தணும்னு. அதான் அந்த பொண்ணும் அழுகையா அழுதுச்சு. செத்தவங்க ஆத்துமா நிம்மதியாக போகட்டுமேனு தான் இப்போ மேலாத்தூர் போய் அங்கேயும் ஆப்புடாம தட்ராம்பட்டி போயிருக்காங்களாம். நல்ல ரோதனையாக போச்சு. செத்தவங்களுக்கென்ன, அவங்க போயிட்டாங்க, இருக்கிறவங்க கழுத்து அறுபடுது.
மழை வந்தே விட்டது. ஹோவென்று கூரை மேலும் பச்சைப் பந்தல் மேலும் இரைச்சலிட்டது. சுற்றிலும் கமுகு, தென்னை, தாழைப் புதர்மேல் எல்லாம் கொட்டியதால் இரைச்சல் பலமாகக் கேட்டது. கேஸ் லைட்டை திண்ணை மேல் தூக்கி வைத்தார்கள். திண்ணையில் அமர்ந்திருந்தவர்களின் தலை முண்டாசும் தலையும் பெரிய நிழல்களாக சுவரில் உருக்குலைந்து தெரிந்தன. உள்ளே ஏதோ குழந்தை அடம்பிடித்து அழத் துவங்கியது. தாய்க்காரி பூச்சாண்டியைக் கூப்பிடுகிறாள். பிய்த்து எறிவேன் என்கிறாள். சனியனே உயிரை வாங்காதே என்கிறாள். குழந்தை நிறுத்தாமல் அழுகிறது. எல்லோர் முகத்திலும் சலிப்பும் விசாரமும் பொறுமை இழந்த வெறுப்பும் நிறைந்திருக்கின்றன. தலை நரைத்த முக்கியஸ்தர்களுக்கு யாரை என்ன பேசி நிலைமையை ஒக்கிட்டு வைப்பது என்று தெரியவில்லை. எல்லாரும் இருட்டாக நிறைந்து கிடக்கும் வயலின் வரப்புப் பாதையையே பார்த்து கொண்டிருக்கிறார்கள். மழை சட்டென்று ஓய்கிறது. இரைச்சல் அடங்குகிறது. கூரையில் இருந்து தண்ணீர் சொட்டுகிறது. முற்றத்தில் தண்ணீர் தேங்கி வழிந்து போகிறது. இதற்குள்ளேயும் பாடை தயாராகி உடம்பு சிவப்புப்பட்டு மூடிக்கொண்டு நீட்டி நிமிர்ந்து பந்தலில் தயாராகி இருந்தது. நீர்மாலைக்குப் போன புத்திரர்கள் இரண்டு பேரும் மழையில் குளித்து தலைமேல் வெண்கல ஏனத்தைச் சுமந்து கொண்டு பிணத்தின் தலைமாட்டில் வந்து முக்காடிட்ட முண்டச்சி போல நின்றார்கள். பொம்மநாட்டிங்க குலவை போடுங்க தாயி, அதுக்கும் சொல்லியா தரவோணும் என்று தலையாரி குரல் கேட்க தாமதித்து நின்றவர்கள் போல் கிழவிகள் கொலுகொலுவென்று ஒப்பாரி போலவே குலவையிட்டார்கள். இருட்டில் ஒதுங்கி நின்றவர் ஒன்றிரண்டு பேர் கூட பந்தலுக்குள் வந்து திண்ணையில் நுழைந்தார்கள். வாய்க்கரிசி போட இன்னும் உள்ளே பொம்மநாட்டிக இருந்தா வந்து போடலாம், நேரமிருக்குது என்றார் தலையார். அட, அதெல்லாம் எப்பவோ முடிஞ்சு போச்சே, இன்னும் புதுசாதான் ஆரம்பிக்கோணும். புறப்படுறத விட்டுப்பிட்டு அடிய புடிடா ஆபயாண்டின்னு முதல்ல இருந்தே ஆரம்பிக்கோணுமா? தம்பி சின்னத்தம்பு, உன் கைக்கடிகாரத்தில் மணி என்ன இப்போ? மணியா? அதெல்லாம் ரொம்ப ஆச்சு, 9 ஆகப் போகுது. எப்போ நாயனக்காரங்க வந்து எப்போ புறப்பட போகிறோமோ? எல்லோரது கண்களும் வயல் வரப்பையே பார்த்து கொண்டிருந்தன. இப்போது மரண சம்பவத்தை விட நாயனந்தான் முக்கிய பிரச்சனையாக அத்தனை பேர் மனத்திலும் பெரிய உருக்கொண்டு நின்றது. யாரோ வர்றாப்போல இருக்குதுங்களே என்று ஒரு குரல் தொலைவில் இருட்டுப் பாதையை பார்த்து சந்தேகப்பட்டது. ஆமானோ, வர்றாங்க போல. யாரப்பா அது? விளக்க சித்த தூக்கி கொண்டு போங்களேன். மழையில சகதியும் அதுவுமா கிடக்குது. சின்னனந்தான், தோளசைப்ப பார்த்தா தெரியுதில்ல.
எல்லாரது முகங்களும் தெளிவடைந்தன. இடுப்பு வேஷ்டியை முறுக்கிக் கொண்டு முண்டாசைச் சரி செய்து கொண்டு எல்லாரும் எழுந்து தயாராகி நின்றனர். சில ஆண் பிள்ளைகள் உள்ளே பெண்களிடம் போய் விடைபெற்று வந்தனர். உள்ளே விட்டிருந்த அழுகை எங்கப்போ என்று பின்னும் ஈனமாக எழுந்தது. கேஸ் விளக்கு வட்டத்தில் சின்னண்ணனும் வடிவேலுவும் வென்று வந்த வீரர்கள் போல நின்றனர். அட, மேலாத்தூருல போனா அங்க ஒரு ஈ காக்க இல்ல. படு ஓட்டமா ஓடினோம். வீரணஞ்சேரியில ஒரு நல்ல வித்துவான். மாரியம்மன் கொடையப்போ கூட நம்மூருக்கு வந்து வாசிச்சான். முனிரத்தினம்னு பேரு. எப்படியும் அவரை இட்டாந்திரலாம்னு போனா மனுஷன் சீக்கா படுத்த படுக்கையா கிடக்கிறான். விடா முடியாதுன்னு சைக்கிளை உடிச்சோம். தட்டுறாம்பாட்டுல தோ இவங்களைத்தான் புடிச்சு கொண்டாந்தோம். சமத்துல ஆள் ஆம்பிட்டதே தம்பிரான் புண்ணியமா போச்சு. எல்லோரும் பார்த்தார்கள். காய்ந்து போன மூங்கில் குழாய் போல சாம்பல் பூத்த நாயனத்தை வைத்துக்கொண்டு மாறு கண்ணும் குட்டை கிராப்பும் காவி மேலாப்புமாக ஒரு குட்டை ஆசாமி. இவனா என்று கருவுவதற்குள் இவனாவது அந்த நேரத்தில் வந்து தொலைஞ்சானே என்ற சமாதானம் எல்லாருக்கும் வெறுப்பை மிஞ்சி எட்டி பார்த்தது. தவுல்காரன் அடுப்படி தவசிப்பிள்ளை மாதிரி வேர்க்க விறுவிறுக்க ஐயோ என்ற பார்வையில் முன்னால் வரமாட்டேன் என்று பின்னால் நின்றான். வெட்டியான கூப்பிடுறது, நெருப்பெல்லாம் ரெடி, சங்க ஊதச் சொல்லு, புறப்படலாமா, உள்ள கேட்டுக்கோ. தாருடுத்தி கொண்டு பாடை பக்கம் 4 பேர் தயாரானார்கள். கருமாதிக்கான பிள்ளைகள் இரண்டும் பெரியவன் தீச்சட்டியை வெட்டியான் கையில் இருந்து வாங்கி கொண்டான். சின்னவன் ஈர உடையில் வெடவெடவென்று நடுங்கிக் கொண்டு பெரியவன் பின்னால் செய்வதறியாமல் நின்றான். பொறப்படுங்கப்பா, தூக்கு என்ற கட்டளை பிறந்ததும் தாருடுத்த நால்வரும் பாடையின் பக்கம் வந்தார்கள். உள்ளே இருந்து பெண்கள் முட்டிக்கொண்டு தலைவிரி கோலமாக ஓடி வந்தார்கள். எங்களை விட்டுட்டு போறீங்களே என்று கதறல் சகதியும் அதுவுமாக கிடந்ததினால் விழுந்து அழுவதற்கு எல்லாரும் தயங்கினார்கள். பெண் மட்டும் கப்போ எனக்கினி யாருக்கா என்று பாடையின் கால்மாட்டில் வந்து விழுந்தாள். கோவிந்தா கோவிந்தா என்ற கோஷத்துடன் பாடை தோளில் ஏறிற்று. யாருப்பா அது நாயனம்? சும்மா உங்களை பார்க்கவா கூட்டியாந்தோம், முன்னாடி போங்க, விளக்கு தூக்குறவன் கூடவே போங்க, மோளத்தை பிடிங்க.
நாயனக்காரன் முகம் பரிதாபமாக இருந்தது. அழைத்து வந்த வேலண்ணன் அவன் காதருகில் ஏதோ சொன்னான். நாயனக்காரன் மெல்ல உதட்டில் வைத்து பீ பீ என்று சுத்தம் பார்த்தான். ஊர்வலம் சகதி வழுக்கும் வரப்புப் பாதையில் போய்க் கொண்டிருந்தது. கேஸ் விளக்கின் ஒளியில் எல்லார் நிழலும் தாழைப் புதரின் மேலே கமுகு மர உச்சி வரை தெரிந்தது. கூ ஊ என்று வெட்டியானின் இரட்டைச் சங்கு அழுதது. நாயனக்காரன் வாசிக்க ஆரம்பித்திருந்தான். பீ பீ என்ற அவலம் பரிதாபகரமாக இருந்தது. தவுல்காரன் சந்தர்ப்பம் தெரியாமல் வீறிட்ட குழந்தை போல வாத்தியத்தை தொப்பு தொப்பென்று மொத்தினான். விவஸ்தை கெட்ட மழை. வருதடி வைத்த அலமங்களும் கீழே வழுக்கும் வரப்புப் பாதையும் தாழைப் புதரும் கமுகுத்தோப்பின் உச்சியில் தங்கி நின்ற குளிர்ந்த இருட்டும் மரணமும் பசியும் அசதியும் வெறுப்பும் துக்கமும் எரிச்சலும் கோபமும் எல்லாருடைய உள்ளங்களிலும் நாயனத்தின் கர்ண கடூரமான அபஸ்வரமாக வந்து விழுந்து வயிறெரியச் செய்தது. கேஸ் விளக்கு முன்னால் போய்க் கொண்டிருந்தது. தீச்சட்டியில் குமைந்த வரட்டியின் புகையால் சங்கு ஊதுபவன் செருமினான். அனைவரும் பேச்சற்ற அவல உருவங்களாக நிழல்களை நீளவிட்டு நடந்து கொண்டிருந்தார்கள். பீ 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 பீ. எல்லாருக்கும் வயிற்றைப் புரட்டியது. நெஞ்சில் ஏதோ அடைத்துக் கொண்டது போல சிரமமாக வந்தது. தலையைப் பிய்த்தது. பின்னும் பீ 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 பீ. ஊர்வலம் சனியனே என்ற பாவனையில் அவனையே பார்த்து கொண்டு வழி நடந்தது. யாராருக்கெல்லாமோ பாதை வழுக்கியது. பின்னால் நடந்து வந்து கொண்டிருந்த சிறுவன் ஒருவன் சகதி தேங்கிய பள்ளத்தில் விழுந்தான். உடன் வந்த ஒருவர் அவனை தூக்கி விட்டுவிட்டு, நீயெல்லாம் அங்க எதுக்கொசரம் வரணும் சனியனே என்று எந்த எரிச்சலையோ அவன் மேல் கோபமாக கொட்டினார். ஆற்றங்கரை வரப்பு ஆரம்பமாகி இருந்தது. சில்வண்டுகளின் இரைச்சல் கேட்டது. அக்கரையில் கடந்து வஞ்சித்துறையில் இருந்த தவளைகள் குரோம் குரோம் என்று எதிர்ப்புக் குரல் எழுப்பிக் கொண்டிருந்தன. குட்டி குட்டி கருப்புப் பன்றிகள் போல பாறைகள் நிறைந்த ஆற்றில் புது வெள்ளம் இரைச்சலோடு ஒழுகும் அரவம் கேட்டது. குளிர் இன்னும் விறைப்பாக உடல்களை குத்திற்று. சுடுகாட்டுத் தூரம் தீராத் தொலைவெளியாக தோன்றியது. இன்னும் பீ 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 பீ. நாயனக்காரன் பக்கமாக தலை முண்டாசோடு வந்து கொண்டிருந்த தலையாரி முத்தன் அவனையும் அந்த நாயனத்தையும் ஒருமுறை வெறித்துப் பார்த்தார்.
கேஸ் லைட்டின் மஞ்சள் வெளிச்சத்தில் உப்பென்று மூச்சு நிறைந்த கன்னங்களுடன் நாயனக்காரனின் அந்தப் பொட்டைக்கண் முகம் எரிச்சலை இன்னும் வளர்த்தது. இன்னும் பீ. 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 படவா ராஸ்கல், நாயனமா வாசிக்கற? தலையாரி முத்தன் ரொம்ப முரடு. அவரது அதட்டலை பாடை தூக்கிக் கொண்டு முன்னால் போய்க் கொண்டிருந்தவர்கள் கூட தயக்கத்தோடு திரும்பி நின்று செவிமடுத்தனர். அவ்வளவுதான். தலையாரி நாயனக்காரன் பிடரியில் இமைக்கும் நேரத்தில் ஒரு மொத்து. ஆற்றில் துணி துவைப்பது மாதிரி ஒரு சத்தம். நாயனத்தை அப்படியே இழுத்துப் பறித்து கால் மூட்டின் மேல் வைத்து இரண்டு கைகளாலும் சடக் இரண்டு துண்டு. புது வெள்ளமாக சலசலத்து ஓடிக்கொண்டிருந்த ஆற்றின் இருட்டில் நாயனத் துண்டுகள் போய் விழுந்தன. ஓடிக்கோ பயமவனே, நாயனமா வாசிக்க வந்த? நின்னா உன்னையும் முறிச்சு ஆத்துல வீசி எறிஞ்சிடுவேன். ஊர்வலம் தயங்க கொஞ்சம் நின்றது. எல்லார் முகத்திலும் முத்தண்ண நீ செஞ்ச காரியத்துக்கு உனக்கு தங்கக்காப்பு அடிச்சு போட்டாலும் தகும் என்ற திருப்தி பளிச்சிட்டது. என்ன நின்னுட்டீங்க, போங்கப்பா, தோ மயானம் வந்தாச்சே, நல்ல நாயனக்காரனை கொண்ணாந்தீங்க. இதைக் கேட்ட நாயனக்காரனும் தவுல்காரனும் வரப்பு வெளியில் இல்லை. ஆற்றின் இடப்பக்கம் சந்தின் இருட்டில் இறங்கி தெற்கு பார்த்த பாதை வழியாக இரண்டு பேரும் செத்தோம் பிழைச்சோம் என்று விழுந்து எழுந்து ஓடிக்கொண்டிருந்தனர். விடாப்பிடியாக கழுத்தை அழுத்திய சனியன் விட்டுத் தொலைத்த நிம்மதியில் ஊர்வலம் சுடுகாட்டை நெருங்கிக் கொண்டிருந்தது. நீங்கள் கேட்ட சிறுகதை ஆ. மாதவனின் நாயனம்.